بسم الله الرحمن الرحيم.
تلك حدود الله، تلك حدود الله، ومن يطع الله ورسوله يدخله جنات. تلك حدود الله، ومن يطع الله ورسوله يدخله جنات تجري من تحتها الأنهار خالدين فيها، وذلك الفوز العظيم.
الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، ولا عدوان إلا على الظالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبد الله ورسوله، أما بعد. அன்பார்ந்த சகோதரர்களே, தாய்மார்களே, வாரிசுரிமை சட்டங்கள் என்ற தலைப்புக்கு கீழ் இந்த முறை நாம் ஞாபகப்படுத்த நினைக்கும் விஷயம், அது மரணித்த பிறகு நடைபெறக்கூடிய ஒரு அம்சம் அல்ல. மரணிப்பதற்கு முன்னாலேயே குடும்பங்களில் நடந்து வரக்கூடிய ஒரு முக்கியமான அம்சம். இது பற்றிய ஒரு தெளிவை, விளக்கத்தை நாம் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். சகோதரர்களே, பெற்றோர்களாக இருப்பவர்கள் தங்களுடைய பிள்ளைகளிடத்தில் அவர்கள் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். விசேடமாக பெற்றோர்கள் பிள்ளைகளிடம் காட்டக்கூடிய அன்பு, பாசம், பிள்ளைகளுக்கு வழங்கக்கூடிய அன்பளிப்புகள், இவைகளில் அவர்கள் நேர்மையை, நீதத்தை கடைபிடிக்க வேண்டும். ஆரம்பமாக ஏன் நாம் அப்படி நடக்க வேண்டும் என்றால், அதுதான் எங்களுடைய மார்க்கம் எங்களுக்கு சொல்லக்கூடிய வழிமுறை. சகோதரர்களே, இந்த நடைமுறை பேணப்படாத போது ஏற்படக்கூடிய விபரீதம் சாதாரணமானதல்ல. பாரிய ஒரு விபரீதத்தை குடும்பத்தில், பிள்ளைகளுக்கு மத்தியில் இந்த அமைப்பு, இந்த நிலைப்பாடு ஏற்படுத்துகின்றது. இதற்கு ஒரு பெரிய உதாரணம்தான் அல்லாஹு தாலா சூரத்து யூசுஃபினுடைய ஆரம்பத்திலேயே யூசுப் அலை சலாத்து வசலாம் அவர்களுடைய சகோதரர்கள் தங்களுக்கு மத்தியில் பேசிக்கொள்கிறார்கள், யூசுஃபும் அவருடைய சகோதரரும் அஹப்பு எங்களுடைய தந்தையிடத்தில் எங்களை விட மிக நேசத்துக்குரியவர்களாக இருக்கிறார்கள். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவரோடு கூட பிறந்த அவருடைய சகோதரருக்கும் ஏனைய பிள்ளைகளை விட அதிகமாக பாசம் காட்டுகிறார்கள். மனிதன் என்ற அடிப்படையில் சில பிள்ளைகள் மீது சில பிள்ளைகளை விட விருப்பம் நேசம் இருப்பது அது மனித இயல்புதான். அந்த அடிப்படையில் அவர்களும் என்ன செய்து விட்டார்கள். ஆனால் அதனுடைய விபரீதம் எப்படி அமைந்தது? அவர்கள் என்ன முடிவெடுத்தார்கள்? உக்துலு யூசுப், யூசுஃபை கொன்று விடுங்கள், யூசுஃபை கொலை செஞ்சிருங்க. அவித்ரஹூஹு அர்தன், அல்லது எங்கேயாவது கொண்டு போய் தூக்கி வீசுங்க ஆள. யஹ்லுலகும் வஜ்ஹு அபீக்கும், அப்போ உங்களுடைய வாப்பா உங்களோட ஆயிடுவார். நினைச்சா நீங்க இந்த மாதிரி யூசுஃபை வந்து ஒன்றோ கொலை அல்லது எங்கேயாவது நாடு கடத்தல் இப்படியாவது செஞ்சு ஆளை இல்லாம ஆக்கிட்டீங்கன்னு சொன்னா அப்ப என்ன நடக்கும்? பிள்ளை தந்தையினுடைய பாசம் நேசம் உங்களுக்கு சொந்தமாகிவிடும். சகோதரர்களே, இன்றும் கூட இதனுடைய விவரத்தை நாம் பார்க்கிறோம். அண்மையில் இலங்கையில் நடந்த ஒரு சம்பவம் நீங்கள் எல்லாம் பத்திரிகையிலோ அல்லது வானொலியிலோ தொலைக்காட்சியிலோ செய்தி தெரிந்திருப்பீர்கள். ஒரு 13 வயசு பெண் பிள்ளை ஒன்று 6 வயசு தன்னுடைய சொந்த தங்கச்சியை என்ன செய்கின்றது? கத்தியால் பல இடங்களில் குத்தி கொள்ளுகின்றது. இது அண்மையில் நடந்த சம்பவம். அப்ப ஏன் இவ்வாறு நடந்தீர்கள் என்று கேட்கப்பட்ட நேரத்தில் உம்மாவும் வாப்பாவும் தங்கச்சியோட தான் என்ன மிச்சம் இறக்கம். எந்த அளவுக்குன்னு சொன்னா அன்றைக்கு கூட வந்த வாப்பா ஏதோ துதலோ மஸ்கட்டோ கொண்டு வந்திருக்காரு, அதை கொண்டாந்து யார்கிட்ட கையில கொடுத்திருக்காரு? தங்கச்சிட்ட கையில தான் கொடுத்திருக்காரு. இதுவெல்லாம் அந்த பெண் பிள்ளையினுடைய உள்ளத்தில் ஒரு பாரிய தாக்கத்தை உருவாக்கி இருக்கின்றது. இன்னும் சொன்னார்கள், என்ன நிறைய அந்த புள்ள படம் பார்க்குமா அப்படின்னு சொல்லி, படம் பார்த்து எப்படி குத்துறன்னு பழவிப்பா நினைச்சா. ஆனா கோபம் எதால வந்துச்சு? பெற்றோர்கள் தங்கச்சியின் மீது காட்டிய மேலதிக அந்த நேசம்தான். சகோதரர்களே, இது தடை இல்லை, மார்க்கத்திலே இயல்புல மனிதன் அவ்வாறு ஆகுவான். ஆனா இதை நீங்க வெளியே காட்டக்கூடாது. இது மனைவிமார்களுக்கு இடையிலையும் ஒன்றுக்கு மேற்பட்ட மனைவி இருந்தால் சமயத்தில் என்ன செய்யும்? ஒரு சைடுக்கு மனிதன் என்ற அடிப்படையில சாயத்தான் செய்யும், விளங்கிச்சா? ஆனால் இதை என்ன செய்யக்கூடாது? நீங்கள் பகிரங்கப்படுத்தக்கூடாது. அது வேறு விபரீதத்தை உருவாக்கும். எனவே நாம் பிள்ளைகளுக்கு மத்தியில் காட்டும் பாசம் நேசத்தில் அவர்களோடு சமனாக நடப்பது போன்றுதான் நாம் என்ன செய்யணும். அதுல ஒரு பகுதி தான் இஸ்லாம் சொல்கிற சகோதரர்களே, அவர்களுக்கு கொடுக்கும் அன்பளிப்பிலும் நீங்க என்ன செய்யணும்? நீங்கள் நீதத்தை கடைபிடிக்க வேண்டும். இப்ப உலமாக்களிடத்துல அன்பளிப்பு விடயத்தில் எவ்வாறு நீதத்தை கடைபிடிப்பது?
ரெண்டு முறைமைகள் சொல்லப்பட்டிருக்குது. அதுல ஒன்று, ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் எல்லா பிள்ளைகளுக்கும் நீங்கள் சமனாக வழங்க வேண்டும். ஆம்பளை பிள்ளைக்கு 1000 ரூபா கொடுத்தீங்கன்னு சொன்னா பொம்பளை பிள்ளைக்கு என்ன செய்யணும்? 1000 ரூபா கொடுக்கணும். மகளுக்கு 1000மா, மகனுக்கு 1000மா, மகளுக்கு என்ன செய்யணும்? 1000 கொடுக்க வேண்டும். எனவே பிள்ளைகளுக்கு மத்தியில் நீங்கள் அன்பளிப்பில் நீதமாக நடந்து கொள்ள வேண்டும். இப்ப இந்த இடத்துல நீங்க கவனிக்க வேண்டிய இன்னொரு விஷயம் இருக்கிறது. அன்பளிப்பு என்பது வேற, செலவு என்பது வேற. ஒரு தந்தை பிள்ளைகளுக்கு செலவழிக்கும் போது அந்த பிள்ளைகளுடைய தரத்தை பொறுத்து செலவை கூட்டி குறைக்கலாம். இப்போ ஒரு கிரேட் 6ல மகன் இருக்கிறார், இன்னொரு மகன் கிரேட் 2ல இருக்கிறார். கிரேட் 6ல இருக்கிற மகனுக்கு வந்து வாப்பா 5 ரியால் கொடுக்கிறாரு. தம்பிக்கு என்ன செய்யறாரு? உனக்கு 2 ரியால் போதும், நீ இதை எடுத்துட்டு போட்டு கொடுக்குறாரு. இப்போ அவர் என்ன, நீங்க நானுக்கு 5 ரூபா கொடுத்தீங்களே, எனக்கும் நீங்க 5 ரூபா தரணும் என்று வாதாடுவான். இருந்தாலும் சட்டத்தில் நாம் பிழை இல்லை, அவனுக்குள்ள பசி இல்லை, உனக்குள்ள பசி, அப்படித்தானே? அவன்ட பசிக்கும் உன்ட பசிக்கும் வித்தியாசம் இருக்கிறது. ஒரு பிள்ளை நோயுற்று இருக்கிறது, வளர்ந்து பெரிய ஆளாயிட்டாங்கன்னு வைங்க. ஒரு மகன் நோயாளியாக இருக்கிறார், அல்லது ஒரு மகன் படிக்கிறார், அவருக்கு அதிகமாக என்ன செய்கின்றது? செலவு தேவைப்படுகின்றது. எனவே அதிகமாக அவருக்கு வாப்பா கொடுக்கிறாரு. ஏனைய நல்லா இருக்கக்கூடிய பிள்ளைக்கு என்ன செய்கிறாரு? குறைய கொடுக்கிறாரு. சகோதரர்களே, செலவீனத்தில் இந்த சமநிலை என்பது மார்க்கம் சொல்லவில்லை. அதுல நீங்க என்ன செய்யலாம்? தேவையை பொறுத்து செலவீனம் செய்யலாம். ஆனால் அன்பளிப்பு என்று வந்தால் அதில் நீதம் இருக்க வேண்டும். அப்ப அன்பளிப்புல உலமாக்களுடைய ஒரு சாராருடைய கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டு பேருக்கும் சமனாக கொடுக்க வேண்டும். சரி, என்ன ஆதாரம் அவங்கள்ட்ட கேட்கிறோம், நீங்க சொல்ற இந்த கருத்துக்கு என்ன சான்று முன்வைக்கிறீர்கள்? அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹ் இடத்துல நுஅமான் இப்னு பஷீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வாப்பா கூட்டிட்டு வராங்க. புகாரி முஸ்லிமில் இந்த ஹதீஸ் பதிவாகி இருக்கின்றது. என் தந்தை என்னை நபியிடத்தில் அழைத்து வந்து இவருக்கு நான் என்ன செஞ்சிருக்கிறேன், ஒரு சொத்தை வந்து நான் இவருக்காக அன்பளிப்பு செய்திருக்கிறேன் என்று சொன்னார். அப்போது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் தந்தையிடம் என்ன கேட்டார்கள்? நபி அவங்க, அகுல்ல வலதிக நஹல்தஹு ஹாதா, உன் அனைத்து பிள்ளைகளுக்கும் நீ இதை கொடுத்தாயா என்று கேட்கிறார். அப்போது தந்தை பதில் சொல்கிறார், இல்லை என்று பதில் சொன்னார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அநியாயத்திற்கு என்னை சாட்சியாக ஆக்காதே என்று நபி அவர்கள் சாட்சியாக இருப்பதை முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அப்ப இந்த இடத்துல நபி அவங்க கேட்ட கேள்வி என்ன? உன் அனைத்து பிள்ளைகளுக்கும். அப்ப பிள்ளை என்று சொல்லும் போது ஆணும் பிள்ளை தான், பொம்பளையும் பிள்ளை தான், அப்படிதானே? ஆண் பிள்ளையும் பிள்ளை தான், பெண் பிள்ளையும் பிள்ளைதான். எனவே எல்லா பிள்ளைகளுக்கும் என்ற நபியுடைய வார்த்தை பொதுவாகத்தான் அமைந்தது. நீ ஆம்பளை பிள்ளைக்கு கொடுத்திருக்கிற, பொம்பளை பிள்ளைக்கு அறவாசி கொடுத்தியா இதுல அப்படின்னு எல்லாம் என்ன செய்யல, நபி கேட்கல. கேட்காத காரணத்தினால எல்லா பிள்ளைகளுக்கும் அன்பளிப்பில் நீங்கள் சமநிலையை கடைபிடிக்க வேண்டும். எனவே இந்த ஹதீஸ் அதுக்கு சான்று அப்படின்னு சொல்லி உலமாக்கல்ல ஒரு சாரார் சொல்றார். இன்னும் ஒரு சாராருடைய கருத்து என்னன்னு சொன்னா, இல்ல ஆண் பெண்ணுக்கு இடையில, ஆண் பிள்ளைக்கும் பெண் பிள்ளைக்கும் இடையில் வாரிசுரிமை சட்டம் போன்று ஆணுக்கு பெண்ணுக்கு வழங்கப்படும் பகுதியை விட 2 மடங்கு அதிகமாக நீங்க கொடுக்க வேண்டும். இப்ப நீங்க யோசிக்காதீங்க சகோதரர்களே, இது பெரிய பெரிய அமௌண்ட்ல தான் நாங்க இல்ல, 5-10 ரியாலுக்கும் இதுதான் சட்டம். 5-10 ரியாலுக்கும் என்ன இதே சட்டம் தான். அதான் குர்ஆன்ல நீங்க சூரத்து நிசால இந்த வாரிசுரிமை சட்டம் சம்பந்தமாக வரக்கூடிய வசனத்தை படிச்சு பாருங்க. அல்லாஹ் மிக அழகாக சொல்கிறான், மிம்மா கல்ல மின்ஹு அவு கசுர், குறைந்தாலும் கூடினாலும். பாருங்க, குறைந்தாலும் கூடினாலும். அப்ப குறைஞ்சாலும் நீங்க சமன் தான், நீங்க சட்டப்படி தான் கொடுக்கணும். கூடினாலும் என்ன செய்யணும்? இல்ல கொஞ்சம் தானே இருக்கு, இது அவ்வளவே மகனுக்கு கொடுத்துருவோம், அதெல்லாம் சரி வராது. கொஞ்சமா இருந்தாலும் மகளுக்கும் அதுல என்ன பங்கு இருக்கிறது. சரி, அப்ப உலமாக்கள்ட ஒரு சாராருடைய கருத்து, அன்பளிப்பு வழங்கும் போது அல்லாஹ் வாரிசுரிமை சட்டத்தில் என்ன நீதத்தை சொல்லி இருக்கின்றானோ அந்த முறையில் கொடுத்தால் சரியாகி விடும். அதுதான் கொடுக்கப்பட வேண்டிய முறை. அப்ப ஆண் பிள்ளைக்கு நீங்க 1000 ரூபா கொடுத்தீங்கன்னா பெண் பிள்ளைக்கு எவ்வளவு கொடுக்கணும்? 500 ரூபா தான் கொடுக்கணும். ஏன் அல்லாஹ் அப்படித்தானே சட்டம் சொல்லி வச்சிருக்கிறான். விளங்கிச்சா? அந்த முறைப்படி நீங்கள் அன்பளிப்பை, ஏன் அல்லாஹ்வை விட நேர்மையான நீதமான சட்டம் சொல்லக்கூடியவர்கள் என்ன யாரும் இருக்க மாட்டார்கள். சகோதரர்களே, இந்த ரெண்டு முறையும் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது. பெரும்பான்மையான அறிஞர்களுடைய கருத்து என்னண்டா, முதல் சொல்லப்பட்ட முறைதான் சரியான முறை. இது இருக்கும்போது, உசுரோடு இருக்கும்போது அல்லாஹ் சொல்ற சட்டம் மௌத்தானத்துக்கு போறோம். என்ன மௌத்தானத்துக்கு போறோம், வாப்பா தரலன்னு சொல்லி யாரும் சண்டை பிடிக்க மாட்டாங்க. அல்லாட சட்டம் தான் சட்டம். நாங்க என்ன செய்ய, உசுரோடு இருக்க போகல தான் வாப்பா பார்த்து மௌத்த முறைப்பான், அப்படித்தானே? கொடுத்தீங்க எங்களுக்கு, அநியாயம் செஞ்சிருக்கேன்னா மௌத்தான போற வாப்பாட மௌத்த பார்த்து முறைக்கலுமா? ஏலாது.
இந்த அந்த சவுண்டை கொஞ்சம் பொடி பண்ணுறாங்க, இதில் சொல்லிட்டாங்க.
சரியான தாய்மார்கள் கொஞ்சம் அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். எனவே நிகழ்ச்சியை கவனிக்கக்கூடிய சகோதரர்களுக்கு சலசலப்பு சமயத்தில் சத்தமாக இருக்கும். எனவே கொஞ்சம் அமைதியாக பெண்கள் சகோதரிகள் இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சரி, அப்ப என்ன பேசணும் மறைஞ்சு போச்சு பாத்தீங்களா? சரி, அப்ப மௌத்தான பிறகு என்ன உள்ள சட்டம் வேற. மௌத்தான பிறகு இருக்கிறவர் கோவிக்கலாமா? கோவிக்க முடியாது. அப்ப நாம் என்ன செய்யலாம்? அல்லாஹ்வுடைய சட்டம் இப்படித்தான் இருக்கிறது என்ற நியாயத்தை சொல்லலாம். உயிரோடு இருக்கும் போது அப்போதுதான் என்ன இந்த கோபம், இந்த கசடு முசடெல்லாம் வர்றதுக்கு காரணமாக இருக்கும். எனவே உயிரோடு இருக்கும் போது அவர்களுக்கு மத்தியில நீங்கள் சமமான ஒரு சூழ்நிலையை ஏற்பாடு செய்து கொடுக்க வேண்டும். அதுதான் சரியான முறை. சகோதரர்களை, யாராவது ஒருவர் தார் மரணிக்குவதற்கு முன்னால் தன்னுடைய மொத்த சொத்தையும் பிள்ளைகளுக்கு பங்கு வச்சு கொடுக்க போறாருண்டா, இது அன்பளிப்பல்ல. இது சொல்லு, 3371. என்ன வெஹிக்கல்? வெஹிக்கல் என்ன வெஹிக்கல்? 3371. சரி, என்ன உண்டாவா? சரி, 3371 யாராவது இருக்கா? போங்க சாதிக். சரி, அவ பாருங்க, அவ மரணிப்பதற்கு முன்னால் பிள்ளைகள் சண்டை பிடிச்சிடுவாங்க, ஆளுகால் வெட்டி கொள்வாங்க, சரியாக நடக்காது என்று பயந்து ஒரு தந்தை மரணிப்பதற்கு முன்னால அவர் என்ன செய்யறாரு? சொத்துக்களை பிரிச்சு கொடுக்காரு. இப்ப அவர் என்ன செய்யறாரு? பாகப்பிரிவினையை தான் செய்கிறார். விளங்கிச்சா? இது கடமை இல்லை, இதுக்கு பயந்து அவர் செஞ்சாருன்னா இப்ப அந்த சட்டத்தை தான் பேணுவார். அப்ப அன்பளிப்பு என்று வருகின்ற போது, உயிரோடு இருக்கும் போது நாம் அன்பளிப்பு வழங்குகிறோமானால் சகோதரர்களே, அதுல நாம் பிள்ளைகளுக்கு மத்தியில் சமனாக நடக்க வேண்டும். இந்த சமநிலைப்பாட்டை நாம் பேணாத போது விபரீதம் பாரியதாக மாறும். அதனால தான் அல்லாஹ் என்ன செய்கிறான், என்னதான் இருந்தாலும் யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் யூசுப் நபிக்கு காட்டிய அந்த அதிகபட்ச இரக்கம்தான் ஏனைய பிள்ளைகளை என்ன இவ்வாறு கோபம் கொள்ள வைத்தது. நீங்க நினைக்காதீங்க இந்த கோபம் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு இருந்த கோபம் உண்டு. பிறகு யூசுப் நபியை கண்டுபிடிச்சி ஒரு காலத்துல, விளங்கிச்சா? யூசுப் நபி என்ன செஞ்சாரு? ஒரு புடவையை கொடுத்து அனுப்புனாரு, இதை கொண்டு போயிட்டு வாப்பாட மேல போடுங்க. அப்ப என்ன செஞ்சிருவாரு? பார்வை உள்ளவரா அவரு. சகோதரர்களே, யூசுப் நபியிட சகோதரர்கள் எடுத்துட்டு வரும்போது அப்ப வாப்பா சொல்றாராம், யூசுஃபினுடைய வாசம் அடிக்குதே அப்படின்றாராம். யூசுஃபினுடைய இது எவ்வளவு காலத்துக்கு பிறகு நடக்குது. பிள்ளைகள் என்ன சொன்னாங்க தெரியுமா? பாருங்க, அல்லாஹ் அதை சொல்லி காட்டுறான். தல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமாக, இன்னக லஃபீ ضலாலிகல் கதீம், நீ இன்னும் உன்னோட பழைய வழிகேட்டில் தான் இருக்கிறாய். பிள்ளைகள் சொன்ன வார்த்தை, நீங்க இன்னும் உங்களோட பழைய கொள்கையில தான் இருக்கிறீங்க, திருந்தல்ல நீங்க. இல்லைங்களா? அப்ப பிள்ளைகள் இன்னும் என்ன செய்கிறார்கள்? யூசுப் நபியுடைய அந்த வாடை உடனே வாப்பாக்கு என்ன செஞ்சுட்டு அந்த நேசம் மீண்டும் வந்தது. பிள்ளைகள் சொன்ன வார்த்தையை பார்த்தீங்களா? அப்ப எனவே பிள்ளைகளோடு நாம் நேரமாக நடப்பது போன்று நடிக்கவாக வேண்டும். இப்ப சமயத்துல ஒரு புள்ள நல்லா படிக்கிறான்னு சொன்னா மாஷா அல்லாஹ் என்ன செய்யும்? வாப்பாக்கு அவனோட கூட விருப்பமா இருக்கும். அதுக்காக வேண்டி மற்றவனோட என்ன நாங்க நேர்மைக்கு முரணா இருந்தாலும் அந்த பாசத்தை இவர்கிட்ட காட்டினாலும் மற்றவரோட பாசம் போன்று பாசாங்கு செய்வது எதற்காக? இந்த மாதிரியான விபரீதங்கள் என்ன செய்யக்கூடாது, வரக்கூடாது. அப்ப சமநிலை என்பது மார்க்கம் எதில் பேணுமாறு சொன்னதோ அதில் சமநிலையை பேண வேண்டும். செலவீனத்தை பொறுத்த வரைக்கும் அதில் சமநிதம் என்பது கிடையாது. பிள்ளைகளுடைய தேவையை பொறுத்து என்ன செய்யலாம், பெற்றோர்கள் செலவு செய்யலாம். இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சிகளை அடுத்த நிகழ்ச்சிகளில் பார்ப்போம். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக.